الهي <applause> السلام عليكم ورحمة الله وبركاته, الله وبركاته الحمد لله الحمد لله العظيم القدرة والشأن شديد البطش والمرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان الل و الل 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 و ما لم يشاء لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد الإسراء ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم أفرأيتم الماء الذي تشربون أنتم أنزلتمون من الوزن آن أم نحن المنزلون وقال النبي صلى الله عليه وسلم إثنتان لا تردان عند النداء وتحت المطر أو كما قال عليه الصلاة والتسليم قنيمك مؤمنين قليل اللهم اللذي آر قليل அருமை நாயகம் செல்லந்தாக செல்லும் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உண்மத்துமார்களை ரபு சுபகான ஊரத்தால் அவனுடைய மேலான கட்டளையை ஜுனாவுடைய பிறந்த நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்து வந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் வந்தால் கபூல் செய்தார்கள் தப்பினுடைய மேலான திருப்தியை என்னுடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லர் மகமது பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலியின்கள் அருளாத்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் நம்ம உத்தாரா நம்மையும் சந்ததிகளையும் கபூல் செய்திருந்தார் கன்னியமைக்கு முன்னீங்களை தமிழகத்தில் தொடராக மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் எல்லா இடங்களிலும் நீர் நிறைந்து நிற்கக்கூடிய ஒரு நிலை தண்ணீர் என்பது சாதாரணமானது அல்ல தண்ணீர் என்பது ரொம்ப மென்மையானது அதே நேரத்தில் வலிமையானது ரொம்ப மென்மையானதுதான் அதே நேரத்தில் வலிமையானது இந்த பூமியை படைத்த நேரத்தில் பூமி மலைகளை அல்லாஹ் படைத்தான் மலைகளை அல்லாஹ் இந்த பூமியின் மீது ஆக்கிய பொழுது பூமியினுடைய ஆட்டம் நின்று விட்டது மின் மலாரிகா ஜிவால் மலைகளுடைய இந்த வலிமையையும் அதை ஏற்படுத்தி தந்த தாக்கத்தை பார்த்து மலக்குமார்கள் ஆச்சரியப்பட்டார்கள் கேட்டார்கள் மலையை விட வலிமையான இந்த பூமியையே நிலை விட்டதே என்று ஆச்சரியப்பட்டு ரப்பிடத்தில் மலக்குமார்கள் கேட்டார் அல்லாஹு தாலா சொன்னான் ஆம் இருக்கிறது என்று அல்லாஹு தாலா இந்த மலையை விட வலிமையானதா அல்லாஹு தாலா இரும்பை படைத்திருக்கிறான் என்று சொன்னார் மலையையும் துகள் துகளாக உடைத்து விடக்கூடிய ஆற்றல் கொண்டதாக அல்ல இரும்பை படைத்திருக்கிறான் என்று சொன்ன அப்படியானால் உலகத்தின் படைப்பிலே இரும்புதான் வலிமையானதா என்று கேட்கிறார்கள் இல்லை அதை விட வலிமையானது நெருப்பு என்றல்ல அந்த இரும்பை அப்படியே நீர்வோர் உருக்கிவிடக்கூடிய ஆற்றல் கொண்டது என்று சொன்னார் அப்படியானால் உலகத்தின் படைப்புகளிலே வலிமையானது என்பது நெருப்பா என்று கேட்ட பொழுது அந்த தொடரிலே வருகிறது அம்னா விட்டாளா நீரையும் மழையையும் காற்றையும் சொ உலகத்தினுடைய படைப்புகளிலே வலிையானது என்பது காற்றும் நீரும் என்ற ஹனுடைய தொடர் வருகிறது அதைவிட வலிமையானது என்று வழக்குமார்கள் கேட்ட பொழுது ஒரு மோகன் ஒரு மோர்மின் அல்லாவுக்காக ரகசியமாக ஒரு சதக்கா செய்கிறான் அது அவனுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய விளைவு இருக்கிறதே மகத்தானது இவைகளையெல்லாம் விட வலிமையானது என்று அல்லா நமக்கு சாதாரணமா தெரியக்கூடிய இந்த விஷயங்கள் தான் ஆனால் அது உலகத்தினுடைய இந்த படைப்புகளுடைய வலிமை அது உண்டாக்கக்கூடிய தாக்கத்தை விட இது மகத்தானது என்று அல்லாஹ் சொன்னதாக அதீசீகளை நமக்கு வருகிறது திறமையான பெருமக்களே பொதுவாக இன்னைக்கு கொஞ்சம் கூடுதலா மழை பெஞ்சாலும் சரி ரொம்ப சளிச்சுக்கறோம் கொஞ்சம் கூடுதலா வெயில் அளிச்சாலும் சரி உடனே சலிச்சிடறோம் மழை காலத்துல மழை விழிஞ்சாலும் சரி அதை ஏத்துக்கறது இல்லை வெயில் காலத்துல வெயில் அடித்தாலும் சரி அதை ஏத்துக்கிறது இல்லை கொஞ்சம் கூடுதலா மழை பெய்ஞ்ச உடனே என்ன இப்படி இருக்குது கூட்டம் வந்து வெளியே போக முடியல வேற ஒரு வேறையும் பார்க்க முடியலன்னு சொல்லி சிலர் கொஞ்சம் கூடுதலான கடுமையான வாசகத்தினை கூட பேசக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம் பொதுவாக மழை என்பது ரப்பினுடைய ரஹமத் அதான் ரஹ்மா சல்லாஜா அது ரஹ்மா இது அல்லாவுடைய ரஹ்மத் என்று சொன்னாரு பொதுவாக மழையை நாம் பார்க்கும் பொழுது அது அல்லாஹனுடைய ரஹமத் என்பதிலே சந்தேகம் இல்லை ரப்பியனுடைய ரஹ்மத் என்பது மாத்திரம் அல்லது பிரமாண்டமான அருள் பிரமாண்டமான அருள் அல்லாஹ் கொடுத்தால்தான் மழை மனிதனுடைய எந்த சக்தியை கொண்டும் மனிதனுடைய எந்த விதமான முயற்சியை கொண்டும் மழையை உலகத்திலே தரிவிப்பதிலே எந்த பங்கும் மனிதனுக்கு இல்லை அல்லாஹ் கொடுத்தால்தான் மழை செயற்கை மழை அப்படி இப்படின்னா சொல்றாங்க எல்லாம் அவைகள் எல்லாம் பயனில்லாது எனவே மழை என்பது ரப்பினுடைய பிரமாண்டமான ஒரு அருள் என்பதை முதலாவது நாம் மனதிலே பதிய வைக்க வேண்டும் அது நமது வாக்கல்ல கண்மணி முகமதுலாய் சல்லாசமுடைய வாக்கு மழையினுடைய பயன்பாடுகளை புறான் நிரம்ப சொல்கிறது வான்செல்லாம் வானிலிருந்து பொடியக்கூடிய மலை அந்த பறக்கத்தான தரை என்று சொல்கிறான் ஒரு ஐந்து விஷயங்களைத்தான் நல்லா வறக்கத்து என்ற வார்த்தை குறிப்பிடுகிறார் அதிலே வானிலிருந்து பெய்யக்கூடிய மழை அதை எல்லாம் விட்டாரா வரக்கத்தானது சுத்தமானது பறக்கத்தானது என்று புறான்சரை நமக்கு சொல்லி சொல்லிக்காம பெருமக்களே வானிலிருந்து பெய்யக்கூடிய இந்த மழைக்கு நிகராக இந்த ஒரு நீர் ஆதாரம் உலகத்தில் இல்லை உலகத்திலே மனிதனுக்கு தண்ணீரை தரக்கூடிய இந்த நீர் ஆதாரம் மழையை போல் பேர் ஒன்றை கொண்டு கிடையாது அபராய் துமுல் மா நதி நீங்கள் அறுத்தும் தண்ணீரை பற்றி சிந்தித்திருக்கிறீர்களா எல்லாம் கேட்டு ஆன்த்தும் அஞ்சல்தும் உசினி அம்ஹலோ மேகத்திலிருந்து நீங்க தண்ணீரை இறக்கறீங்களா நானும் இறக்கி தண்ணீரை உலகத்தில் இறக்குவது யார் அது ரப்பினுடைய மகத்தான ஆற்றலை கொண்டு நடக்கக்கூடிய ஒரு காரியம் என்பதை குரான் சரி சொல்லி காப்பீங்க ரோமையான பெருமக்களே மழையின் காரணத்தினால் செழுமையான மழையின் காரணத்தினால் அடர்த்தியான மழையின் காரணத்தினால் ஏற்படக்கூடிய பயன்பாடுகளும் ஏராளம் பயன்பாடுகளும் ஏராளம் சாதாரணமானது அல்ல இந்த பூமியிலே மண் வளம் கிடைக்கிறது நல்ல மழையின் காரணத்தினாலே வளம் மிக்கதாக மண் ஆகிறது வளமான அந்த மண் இருக்கிறதே அதுதான் பயிர்களுக்கும் தாவரங்களுக்கும் அடிப்படையான செழுமையான பயிர்களுக்கும் தாவரங்களுக்கும் அடிமையானது எப்படி இந்த வறண்டு போன பூமியை செழிக்க வைக்கக்கூடியதாக அல்லாஹு தாரா மழை ஆக்கி வைத்திருக்கிறார் சுத்தமான குடிநீர் என்பது மாத்திரமல்ல உலகத்திலே மண் வளத்தை தந்து பயிர்களும் தாவரங்களும் செழிப்பதற்கவைகள் காரணமாக இருக்கிறது இன்னும் சொல்ல போனால் பறவைகள் உயிரினங்கள் கால்நடைகள் இவைகளெல்லாம் ஜீவிப்பதற்குண்டான அடிப்படையாக இந்த மழையில் அமைந்திருக்க அவைகள்லாம் ஜீவிக்கிற இடத்துலதான் மனிதர்களும் ஆள முடியும் எங்கே உயிரினங்கள் இருக்குமோ எங்கே கால்நடைகள் இருக்குமோ எங்கே பறவைகள் இருக்குமோ அப்படிப்பட்ட தான் மனிதர்கள் இயல்பாக நல்லபடியா வாழ முடியும் போன உடனே ஒரு ஒட்டகத்தை அனுப்பி இதை விட்டுருங்க தங்கிக்கிறோம்னு சொன்னாங்க இல்லையா வெறும் ஒட்டகத்தை அனுப்பிய நிகழ்வு அல்ல அது எங்கே விலங்குகள் எங்கே பறவைகள் எங்கே உயிரினங்கள் வாழ்கிறதோ அங்கேதான் மனிதன் வாழ முடியும் என்ற ஒரு பாடத்தை பதிலை சொல்றார் அதனாலே இந்த உயிரினங்கள் வாழ்வதற்கு பறவைகள் அது சீராக இருப்பதற்கு அதே போல் விலங்குகள் நல்லபடியான ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கெல்லாம் இந்த மழை என்பது அது ஏற்படுத்தி தரக்கூடிய மகத்தான் ஒரு ஏசியை வச்சு எல்லாத்தையும் அடைச்சு வச்சு கொஞ்ச நேரத்தை ரூப கொடுமையாக்கினாலும் கூட அந்த குடுமையெல்லாம் எல்லாம் விட மொத்த திறந்த வெளியையும் ஒரு குடுமையாக்கி விடுகிறது ஒரு மழை ஒரு கா அந்த மழைக்கு முன்னால் ஏற்படக்கூடிய ஒரு காற்று அரசியா அபுஷர அல்லா ஒரு சோபனமாக ஒரு குளிர்ந்த காற்றை அனுப்பி வைக்கக்கூடிய அந்த காரியத்தை குறித்து குரான் பாராட்டு குளிர்விக்கக்கூடிய ஆற்றல் கொண்டுதான் அல்லாஹுத்தார் ஆக்கி வைத்திருக்கிறான் மழையினுடைய பயன்பாடுகள் ஏராளமானது ஏராளமானது பொதுவாக மழையை சமைக்கக்கூடாது மழையை திட்டக்கூடாது நமக்கு சில வேலைகள் பாதிக்கும் சில வேலைகள் தான் முன்பின் ஆகும் கிழி ஒளிஞ்சு அப்படி இதெல்லாம் அந்த வார்த்தைகள் தான் இருக்குத இந்த வார்த்தைகள் அன்பாக அப்படி சொல்லி பழக சில காரியங்கள்ல முன்பின் ஆகலாம் ஆனால் பொது பயன் உலகத்தினுடைய பொதுவான பயன்பாடுகளிலே உள்ளது மழை இறங்குகின்ற நேரத்தில் செய்யப்படக்கூடிய துவாரம் இடத்தில் மறுக்கப்படாது என்று சொல்வார்கள் கண்மணி முகமது தானி இரண்டு துவாக்கள் தானி அது ரப்படத்தில் மறுக்கப்படாது ஒன்று இந்த நிதா வாங்கு சொல்லப்படும் பொழுது கேட்கப்படக்கூடிய துவா அல்லாஹ் குடத்திலே அதற்கு மிகப்பெரிய வலிமை இருக்கிறது இருக்கிறது அந்த நேரத்தில் செய்யப்படக்கூடியதுவா செய்யப்படக்கூடிய துறை இறங்குகின்ற மழை இறங்குகின்ற அந்த நேரத்திலே கூட நீங்கள் ரப்பிடத்தில் கேட்கக்கூடிய அந்த துல்லா குடத்திலே மறுக்கப்படாது என்று கண்மணி முகமது அவர்கள் சொல்லி காண்பிப்பார் அருமையானவர்களே மழையினுடைய பயன்பாட்டை தெரியலமான மழை இல்லாமனா என்னென்னதும் தெரியும் பொதுவாக மழை இல்லாமல் ஆயிட்டாதான் அப்ப அந்த நேரத்திலே அதனுடைய பயன்பாடு என்பது நாம் பார்க்கிறோம் மழை இல்லாவிட்டால் பூமி அதனுடைய இறங்கிவிடும் வத்தி விட்டால் அதை மேலே கொண்டு வருவது யார் தண்ணீரை உயர்த்துவது யார் அதை உங்களுக்கு கொண்டு வந்து தரக்கூடியது இதெல்லாம் கேட்கிறான் அதனாலே அந்த மழையினால் உண்டாகக்கூடிய பயன்பாடுகள் சொல்லலாம் சொல்லலாம் அவ்வளவு சொல்லிக்கொண்டே இருக்கலாம் மார்க்கவதை அந்த அளவிற்கு பாராட்டியும் உயர்த்தியும் நமக்கு சொல்லி மழை இல்லாவிட்டால் நின்னவெல்லாம் செய்கிறார்கள் பழைய காலத்தில் மூட நம்பிக்கையில் வேறால் எவ்வளவு காரியத்தை செய்கிறார்கள் கழுதை கல்யாணம் நடத்துற சொன்னாங்க கழுதை ரெண்டே கல்யாணம் வைச்சான் அது மாதிரி யார் காம உணர்வு இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்கள் பிரார்த்தித்தால் தான் மழையே வரும் என்று இந்துக்களுடைய வேத புராணங்களில் அவர்கள் சொல்லி காட்டுகிறார் இதுவெல்லாமோ சொல்கிறார்கள் பழைய காலகட்டத்திலே மழையை இறக்க வேண்டும் என்பதற்காக ஆற்றிலே என்பதற்காக செழுமையான மழை கிடைக்க வேண்டும் என்பதற்காக பண்டை எகிப்திலே ஒரு இளம் பெண்ணை நகைகளை எல்லாம் அனுபவித்து அணிவித்து கொண்டு போய் ஆற்றிலே கொண்டு போய் அறுத்து வழியிடுவார் தண்ணி வந்து மழை இல்லாம அப்ப அந்த நேரத்தில் மழை வர வேண்டுமானால் அவருடைய நம்பிக்கை இப்படி இருந்தது ஒரு இளம் பெண்ணை நகைகள் போட்டி எல்லாவற்றையும் அந்த பெண்ணை அழைத்துக் கொண்டு போய் ஊரை சேர்ந்து போய் அந்த இடத்திலே வச்சு அந்த பெண்ணை அறுத்து வரையிடுவார்கள் அப்பொழுது மழை பெரும் என்று நம்பினார் அவர்களுடைய குறிப்பிட்ட ஒரு மாதத்திலே அப்படி மழை இல்லாத காலகட்டத்தில் இப்படி செய்தால்தான் மழை என்று நம்பினார் இந்த தமிழக ஆசிரமல்லான கவர்னரா ஆக்கப்பட்ட பொழுது சொன்னார்கள் இப்படிப்பட்ட துர்வழக்கங்களை இஸ்லாம் இல்லாமல் ஆக்கிவிட்டு அதை செய்யக்கூடாது சொன்னார் அவங்க சொன்ன மாதிரி குறிப்பிட்ட காலகட்டத்துல தண்ணீர் வந்து போச்சு அது மாதிரி மழை இல்லாமல் இருந்த நேரத்தில் என்ன செய்வது நாங்கள் இப்படி செய்தால் மழை வரும் என்று சொன்னார்கள் அமர் விருதான் கடிதம் எழுதினா பதில் கடிதம் எழுதினாங்க அமர் கவர்னருக்கு மாத்திரம் அல்ல நயில் நதிக்க எழுதினார்கள் நயில் நதிக்க எழுதினார்கள் அமர்வின் வாழக்கூடிய நயில் நதியே எது நைல் ஐயது வண்ணீல் இன் குந்தி தஜரி மின் திவலிக்கு வரா தஜரி சுயமாக ஒரு விருப்பத்தை கொண்டுதான் நீ ஓடிக்கிட்டு இருக்கிற இன்னும் ஓடவே வேண்டாம் ரப்பில்லாலுடைய குதிரத்தை கொண்டுதான் உடைய ஓட்டம் என்றால் இனிமேல் நிற்கக்கூடாது இன்னைக்கு வர நிக்கல சத நிக்கல் ஒரு தான் உத்தர வல்லவாது அருமையானவர்களே மழை வருவதற்கும் நீராதாரத்திற்கும் பல வகையான தேவையில்லாத பல காரியங்களை செய்தார் மழை வேணும்னா இஸ்லாம் சொல்லக்கூடிய காரியம் ரெண்டு தான் ஒன்னு அதிகமா செய்யுங்க ரெண்டு இஸ்லாம் தந்த உன்னதமான ஒரு நடைமுறை என்ன விஞ்ஞானத்தினுடைய போனாலும் சரி அவனுக்கு சில விதமான ஈராமை இருக்கிறது சில விதமான அகம்பாவத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக ரப்பு சில காரியங்களை நேரடியாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறான் அதனால உன்னுடைய ஈராமை ஒப்புக்கொள் உன்னுடைய மலைஹீரத்தை சொல் உன்னுடைய அகந்தே அழி அல்லா வளத்தில் இஸ்ல்குமார் அல்லாஹ் தஆலா மழையை தருவிப்பதற்காக வேண்டி ரப்பு ஏற்படுத்திய ஒரு காரியம் பெருமக்களே அதே நேரத்திலே மழையினால் ஆபத்தா இருக்குது பொருள்கள் அழிந்து போகுது நடைபாதைகள் துண்டிக்கப்பட்டிருக்குது உள்ள போக முடியல மழை ஏற்படுத்தக்கூடிய விளைவுகளும் அப்படித்தானே கண்மணித சூழ்ந்தாய் சன்னாசன காலகட்டத்துல மதியனாவில் துவா செய்ய சொன்னாங்க மழை வந்துச்சு மழை வந்துச்சுன்னா அப்படி மழை ஏராளமாக பெருக்கெடுத்து அந்த வெள்ளம் அதனுடைய நிலை சொன்னாங்க யார் சொல்லும் தான் பொருளாதாரம் எல்லாம் அழிந்து போய் கிடக்கிறது பாதைகள் எல்லாம் துண்டிக்கப்பட்டு போய் கிடக்கிறது அதனால இந்த மழையை நிறுத்துவதற்காக நீங்கள் துவா செய்யுங்கள் யோசிக்க அதை நிறுத்துவதற்கு மழை நிறுத்த துவா செய்யலை செல்லாதனம் அப்பொழுதும் மழையை நிறுத்துவதற்கு துவா செய்யவில்லை

அதேபோல் திறந்த வெளிகளிலும் எங்கே ஏற்பட்டால் இந்த மழை பெய்தால் அந்த பகுதிக்கு செழுமையையும் அது அங்கே மேன்மையையும் தரும் அப்படிப்பட்ட பகுதிகளுக்கு இந்த மழையை நீ திருப்பி என்று சொன்னார் வாசித்தார் அதனால எப்பொழுதுமே நம்ம அப்பிட்ட கேட்க வேண்டியது பயனுள்ள மழையை தரப்பேன் தேக்கிப் நதி சிறவர் மழை பெய்தாலே யார்வா இதை பயனுள்ள மழையார் பயனுள்ள ஒரு மலையாக ஆக்கிட்டா ஏன்னா அது சீர ஆரம்பிச்சிச்சுன்னு சொன்னா அது உண்டாக்கக்கூடிய விளைவுகள் ஆரம்பத்தில் சொன்னது போல அது மென்மையானதுதான் அதே நேரத்தில் அது மிக மிக வலிமையானது மிக மிக வலிமையானது செல்லாத கொஞ்சம் காத்து கூடுதலா அடித்தால் மழை பெய்தால் உடனே செல்லா சொல்ற படத்துல பயந்துதான் செய்வான் ஐசா நான் கேட்கிறாங்க அவர் சொன்ன காத்து அடிக்குது நீ இதுக்கு ரொம்ப பயப்படுற மாதிரி தெரியுத என்று கேட்ட பொழுது செல்லாசலம் சொன்னார்கள் ஆண்டவியா ஆயிஷா கமா கால கௌமாதி ஆது கூட்டத்தார் அடர்த்தியான மேகத்தை பார்த்த பொழுது அது ஆறு திருநா என்று சொன்னார்களே எங்களுக்கு மழையை உண்டாக்கி தரக்கூடிய வேகம் என்று அதை பார்த்து சொன்னார்களே ஆனால் அது அதாவது காரணமாக இல்லையா எனவேதான் மழையினுடைய அந்த நிலைவாடுகள் தெரியும் பொழுது அல்லாஹ் குடத்தில் யாதா இதை பயனுள்ளதான் ஆக்கியவை என்று கேட்க வேண்டும் என்று நமக்கு கண்மணி முகமது செல்லம் சொல்லி தந்திருக்கிறார் மழை உண்டாக்கிய சேதங்களை பற்றி நமக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை மலை உண்டாக்கிய பேரழிவுகள் என்பது நம்முடைய பகுதியில் ஏற்பட்ட தமிழகத்தில் ஏற்பட்ட சுனாமியினுடைய அறியாதவர்களானாம் தஞ்சையில் ஏற்படுத்த நிஷா புயல் புயல் பேரரசு நிஷா புயல் கடலூரில் ஏற்பட்ட தானே புயல் சென்னையில் ஏற்பட்ட வருதா புயல் என்னென்ன விளைவுகள் எல்லாம் ஏற்படுத்தியுள்ளது எவ்வளவு விளைவு இல்லை பாதுகாப்பான இந்த பாடுபட்டு வளர்த்த பயிர்களை எல்லாம் நாசமாக்கி வீடுகள் அழிந்து விட்டது ஏராளமான உயிர்கள் வலியானது வஞ்ச நஞ்சமா சமீபத்தில் ஏற்பட்ட வயநாடு பேரழிவுலா கண்கொண்டு பார்க்க கண்கொண்டு பார்க்க மனித இதயங்கள் எல்லாம் உடைந்து விடக்கூடிய அளவிற்குண்டான அவ்வளவு கடுமையான விளைவுகளை அந்த மழையும் காற்றும் ஏற்படுத்தி என் பார்க்கிறோம் அதனாலதான் மழை வரும் பொழுது அந்தா இடத்தில் பயனுள்ளதா ஆகின்ற பயனுள்ளதாக ஏன் சொன்னா மழையின் காரணத்தினால் தான் நோவு நபியினுடைய சமுதாயம் அழித்தொழிக்கப்பட்டது சொல்கிறது மழையினால் தான் நோவு நபியுடைய சமுதாயம் அழித்தொழிக்கப்பட்டது அல்லாஹு கடுமையான மழையினால் தான் ஆது கூட்டம் அழித்தொழிக்கப்பட்டது சபாவாசிகள் கெட்டி வைத்திருந்த பிரம்மாண்டமான அந்த அணை என்பது அது இல்லாமதானது மழையின் காரணத்து நான் குரான் சொல்கிறது அருமையான பெருமக்களே இன்னும் நாம் பார்க்கிறோம் நம்முடைய சகஜமான வாழ்விற்கு பெரும் மழையாக இருந்தால் பாதிப்பு ஏற்படுகிறது என்றால் அல்லாஹ் இதை உள்ள பகுதிகளுக்கு இதை திருப்பி விடு என்றுதான் துவா செய்ய வேண்டும் ஆனால் இன்று இந்த சகஜ நிலை நமக்கு பாதிப்பிற்குண்டான அடிப்படையான காரணம் என்னன்னு சொன்னா அதை தேக்கி வைப்பதற்கான ஒடுங்கான முயற்சியை நம்ம செய்யல அதாவது மக்களும் அரசாங்கம் சேர்ந்துதான் அது அதை தேக்கி மழை வரும்போது மழை மழை என்று சொல்கிறோம் அப்புறம் மழை இல்லைன்னா மழை இல்லை துவார் செய்ய தண்ணீர் அப்படி இருக்குதுங்கிறோம் அதை தேக்கி வைப்பதற்கான முயற்சியும் செய்யவில்லை அது மாதிரி வடிகாலுக்குண்டான அந்த வழி அந்த காரியங்களையும் செய்து வைக்கவில்லை சில நாடுகள்ல மகிழ்ச்சியோடு போன்ற நாடுகள்ல என்ன எவ்வளவு அளர்ச்சியாலும் மழை பெய்தாலும் சீரான வடிகால்கள் இருக்கிற காரணத்தினாலே பெரும் பாதிப்புகளுக்கு ஏற்படுவதில்லை ஏனென்றால் சீரான வடிகால்கள் இருக்கிறது அதனாலே அடுத்த தலைமுறையிலே உள்ளவர்களை அதை சீராக்க வேண்டும் என்று சொன்னால் அப்படிப்பட்ட முறையான வடிகால்கள் அமைந்திருக்க வேண்டும் இன்று புறம்போக்கு நிலங்களை ஆக்கிரமித்து இருக்கக்கூடிய ஒரு நிலை வடிகால் வரக்கூடிய அந்த வடிகளை எல்லாம் ஆக்கிரமித்து வைத்துக் கொண்டு தண்ணீர் போகவில்லை போவதற்கான வழி இல்லை என்று சொல்லப்படுது நம்ம ஆக்கிரமிப்பு என்பது மார்க்கவே எவ்வளவு கண்டிக்கிறது அது நமக்கு சொந்தமில்லாத ஒரு இடத்தை நமக்கு சொந்தமாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நிலை என்பது இந்த ஆக்கிரமிப்பு என்பது எந்த பகுதியிலும் கூடாது அது குறித்து கடுமையான எச்சரிக்கை மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது அதனால இன்று சகஜமான நம்முடைய வாழ்விற்கு மழையினால் தடை ஏற்படுகிறது என்று சொன்னால் நாம் பல நீர் நிலைகளை தண்ணீர் செல்லக்கூடிய வடிகாலைகளை இதையெல்லாம் ஆக்கிரமித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு நிலைவாடும் காரணம் அரசு முறையான காரியங்களை செய்யாத காரணத்தினாலே வடிகால்களுக்குட்டான அந்த வழிவகைகளை சீராக செய்யாததும் தான் சகஜமான இயல்பான அந்த வாழ்விற்கு பாதிப்பிற்கும் காரணம் என்பது சந்தேகமே இல்லை அருமையான பெருமக்களே மழை பெய்கின்ற நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய துவா அல்லாஹ் இதை பயனுள்ள மழையா ஆக்கி வைப்பாயாக என்று துவா செய்ய வேண்டும் அதேவோ அடர்த்தியான நமக்கு சேதாரத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு நிலை என்று ஏற்படும் பொழுது ரப்பே பயனுள்ள பகுதிகளுக்கு இதை திருப்பி விடுவாயாக என்றும் துவா செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காண்பிக்கிறது அல்லாஹ் தாரா பெய்யக்கூடிய மழையை பயனுள்ளதான் ஆக்கி அருள்வானா நம்முடைய சிரமங்களுக்கோ கஷ்டங்களுக்கோ நம்முடைய உயிர் பலிகளுக்கோ அதே மாதிரி வீடுகள் மற்றவர்களுடைய சேதாரங்களுக்கோ இது காரணமாகி விடாமல் அந்த பாதுகாத்து அறந்துபடிவானாங்க ஆமீன் ஆமீன் யார் ரொம்ப